உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் காவேரி அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கப்புறமா இங்கே நதி ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு எதிர்பாராத அதிரடி திருப்பங்கள்லாம் நடக்க போகுது. ஆமாங்க, அதாவது கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது கண்டிப்பாக எக்ஸாக்டாக வந்து கங்காவுக்கு பொருந்த போகுது. இப்போ யமுனாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்து உனக்கு நிவினா இல்லை கங்காவா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக நிவின் சைடு தான் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம். இது வரைக்குமே அவங்க வந்து அந்த வாழ்க்கை அப்படிங்கிறத ஆரம்பிக்காமே இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ தான் கொஞ்சம் நிவின் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது நிவின் என்ன சொல்கிறாரோ அதை தான் அவங்க கேட்க போகிறாங்க இல்லையா? ஸோ இப்போது யமுனா நம்ம கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒரு சப்போர்ட்டில் என்னால் இங்கே தனியாக போராட முடியலடி நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து பேசி அந்த வீட்டை எப்படியாவது வித்தரணும், காவேரிக்கு எகென்ஸ்டாக பண்ணணும், அவள் சொல்கிற எந்த ஒரு பிளானையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்துட்டு யமுனாவையும் கூட்டு சேர்த்துட்டு அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்துட்டு கங்காவுக்கு ஆப்போசிட்டாக யமுனாவும் வந்துட்டு இல்லைக்கா இதெல்லாம் எனக்கு சரி வராதுக்கா, சாரிக்கா, உங்க கூட என்னால் சப்போர்ட் பண்ண முடியாதுக்கா அப்படிங்கிற அவங்க சொல்கிற அளவுக்கு ஒரு மாதிரியான கதைக்களம் தான் போக போகுது. ஸோ அதை பற்றின சின்ன ப்ரடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போது. ஸோ நிவின் கிட்ட போயிட்டு கங்கா பேசுகிறாங்க. எங்க அப்படின்னு சொல்லி போய் கூப்பிட்றாங்க. ஆ என்ன யமுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை எனக்கு உங்களுக்கு thanks சொல்லணும்னு தோணுச்சு, அதான் கொஞ்சம் பேசலாமா அப்படிங்கிறாங்க. Thanks சொல்ல போறியா, எதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் பணத்துக்கெலாம் அலைஞ்சிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ அதுக்காக உங்கள் அம்மா சொன்னாங்க இவளை எப்படியாவது நீ டிவோர்ஸ் பண்ணிட்டீன்னா மொத்த சொத்தையும் நான் உனக்கே கொடுத்துட்றேன்டா, விற்று எல்லா பணத்தையும் உனக்கு கொடுத்துட்றேன், நீயே வச்சு எல்லாமே பாரு நிவனே, அவள் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா உங்ககிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எனக்கு அந்த சொத்து பணம் எதுவுமே வேண்டாம், அவள் பாட்டுக்கு இருந்துட்டு போட்டும், எனக்கு டிவோர்ஸ்லாம் வேணாம், நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உடனே நிவன் யோசிக்கிறாரு, இவளுக்கு எப்படி இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க இங்கே தான் உட்காந்து பேசுகிறீங்க, இங்கே ரூம் கிட்ட தான் நான் நின்றுட்டு இருந்தேன், நீங்கள் பேசுறது எனக்கு அங்கே கேட்காதா, நீங்கள் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் நானுமே கேட்டேன், எனக்கு அந்த நிமிஷம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களோ, நம்மளை வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா, நீங்கள் வந்துட்டு ஆனால் அப்படி சொல்லாமல் நீங்கள் அத்தைக்கிட்ட இப்படி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க, என் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் திரும்பவும் சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா வே உங்கள் இடத்துல வேறு யார் இருந்திருந்தாலுமே சரிம்மா நம்ம அப்படியே பண்ணிக்கலாமா, எனக்கு வந்துட்டு நீங்கள் தாம்மா முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் போயிருந்துருக்கலாம், ஆனால் நீங்கள் அந்த முடிவை எடுக்கலை இல்லை, நான் பண்ணதும் தப்பு தானே, நான் உங்களை வற்புறுத்தி கட்டாய கல்யாணம் தானே பண்ணிக்கிட்டேன், இது வரைக்கும் உங்களுக்கு என் மேலே எந்த அன்போ பாசமோ வரவே இல்லை தானே, எனக்கு அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் நீங்கள் டிவோர்ஸ் பண்ண வேணாம்னு சொன்னப்புறம் தாங்க எனக்கு சந்தோஷமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ நிவன் சொல்கிறாரு, சரி பழசெல்லாம் எதுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்க, அதை பற்றி பேச வேணாம் விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் எனக்காக இவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுறேங்க, நீங்கள் லோன் கேட்டு ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு பணத்துக்கு நான் ரெடி பண்ணி தரேங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணத்துக்கு நீ ரெடி பண்ண போறியா, நீ என்ன பண்ணுவ, ஏது உன்கிட்ட அவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. காசெல்லாம் என்கிட்ட இல்லைங்க, வீட்டை வந்துட்டு வித்தரலான்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க, அதான் எனக்கு ஒரு ஷேர் வரும்ல, அதை வாங்கி உங்ககிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேங்க அப்படிங்கிறாங்க. வீட்டை விற்க போறீங்களா, அந்த வீட்டை விற்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க எல்லாருமே பேசி முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே வா அப்படின்னு சொல்லி காவேரியவும் அவர் சேர்த்து தான் கேட்குறாரு. ஸோ இந்த இடத்துல இந்த பொய்க்கார யமுனா இல்லை காவேரி அக்கா ஒத்துக்கல, நானும் கங்கா அக்காவும் தான் இந்த மாதிரி பேசியிருக்கோம்னு சொல்லி சொல்லலாம்ல. ஆனால் அப்படி அவங்க சொல்லாமல் உடனே அவங்க ஆமாங்க எல்லாருமே பேசி முடிவெடுத்துட்டாங்க, அம்மாவும் சரின்னு சொல்லிருச்சுன்னு சொல்லிட்டு போய் அங்கே சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலயாவது நிவன் ஒத்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சி சொல்லியிருப்பாங்க போல. ஆனால் நிவன் இந்த இடத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை யமுனா எனக்கு அந்த பணம்லாம் வேணாம், எங்கள் அம்மா எங்களோட சொத்தை விற்று கொடுக்குறேன்னு சொன்னதுக்கே நான் வேணான்னு சொல்லிட்டேன், நீ வந்துட்டு உங்கள் வீட்டை விற்று கொண்டு வர கொடுக்குற ஷேர் எனக்கு எதுக்கு, எனக்கு அதெல்லாம் வேணாம், அப்படி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அதை நீயே வச்சுக்கோ, எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. அப்படியா, எனக்கு ஏதாவது நீ பண்ணணும்னு தோணுதில்ல, அப்போனா நான் சொல்கிறத செய்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ம் சரிங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல தான் அந்த ட்விஸ்ட்டே ஆரம்பிக்குது. ஸோ நிவின் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நீ ஒழுங்காக படி, உன்னோட அந்த என்ன நீ கலெக்டராக விருப்பப்படுறியோ அதை வந்துட்டு நல்லா படித்து உன்னோட அந்த இதில் போய் நீ உட்காரணும், அப்படி நீ பண்ணினாலே போதும். தேவையில்லாமல் உங்கள் கங்காக்கா பற்றியோ இல்லை உங்கள் வீ வீட்டில் என்ன பேசுகிறாங்க, கங்காக்கா என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொருத்தரையா யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள இவங்களன்னு சொல்லி நோட்டை விடுறதை விட்டுட்டு ஒழுங்காக உன்னோட லைஃப்க்கு உன்னோட ஃப்யூச்சருக்கு நீ கான்சென்ட்ரேட் பண்ணி ஒழுங்காக கலெக்டர் ஆகி ஒரு இடத்துல உட்காந்த அப்படின்னாலே நீ அதுவே நீ எனக்கு பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். அதனால் இதை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ண, மற்றதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. ஸோ இந்த இடத்துல அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது என்னென்னா, கங்காக்கா கூட சேர்ந்துட்டு இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவருக்குமே தெரியுது. காவேரியை வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பேசுறது எல்லாமே வந்து அவருக்கு புரியுது இல்லையா? ஸோ அவருக்கு வந்துட்டு இந்த வீட்டு விஷயத்தில் காவேரி முடிவெடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுமே அவருக்கு யோசனை தான். அதனால தான் அவர் இந்த மாதிரி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்களான்னு திரும்ப திரும்ப அவர் கேட்கும்போதுமே இவங்க வந்து ஆமான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி அவர் கண்டிப்பாக காவேரிக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுவார். ஸோ நிவன் இப்படி சொன்னதுனால ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம் என்ன பண்ணுறாங்கன்னா, கங்கா வந்து கால் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க விஜய் காவேரி எல்லாமே கிளம்பி போனதுக்கப்புறமா அங்கே நடந்தது விஜய் கிட்ட வந்து அம்மா பேசுனது, காவேரியை என்னென்னலாம் பண்ணி பேசுனாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுத்தாங்க எல்லாத்தையும் வந்து இப்போ யமுனா கிட்ட சொல்லணும் இல்லையா, அவங்க கால் பண்ணுறாங்க. ஸோ கால் பண்ணும்போது ஆ அக்கா சொல்லுக்கா, நானே உனக்கு கூப்பிடணும்னு நினச்சேன், நீயே ஃபோன் பண்ணிட்டாக்கா அப்படிங்கிறாங்க. ஆ சரி பரவாயில்ல விடுறி, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டேன்க்கா, படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ என்னக்கா நடக்குது, அக்கா கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பாப்பாப்பா கிளம்பி போயிட்டாங்கடி ஒரு வழியா, ஆனால் இங்கே நடந்த ட்ராமாலாம் நீ இருந்திருந்து பார்க்கணுமே, அதை நீ பார்க்காம போயிட்டடி அப்படிங்கிறாங்க. ஏன்க்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் உன்னை மகன் மாதிரி பார்த்தேன், நீங்கள் எனக்கு மகனாக நடந்துக்கிட்டீங்க, நீங்கள் இல்லாமல் என்ன பண்ண போகிறேனோ, எது சமைச்சாலும் நான் வந்துட்டு உங்களை தான் நினைப்பேன் தம்பி, அப்படி இப்படின்னு இந்த அம்மா அப்படியே பொழிஞ்சு தள்ளிருச்சுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்க்கா அப்படி என்ன அம்மா பேசுச்சு அப்படிங்கிறாங்க. ஆ விஜய் கிளம்பி போகிறாருல்ல, அவருக்கு சமைச்சு கொடுத்தது எல்லாத்தையும் பேசிட்டு உங்களை நான் தப்பு தப்பாக பேசிட்டேன் தம்பி, மனசில் வச்சுக்காதீங்க, நீங்கள் ரொம்ப பெரிய மனுஷன், நீங்கள் பணக்காரங்கிற ஒரு திமிரே இல்லாமல் இருக்கீங்க, அப்படி இப்படின்லாம் ரொம்ப ஓவர் புகழ் மாலடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்படியா, அதுக்கு விஜய் என்னக்கா சொன்னார் அப்படின்னாங்க. உடனே விஜய் வந்துட்டு அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் உடனே வந்துடுவேன். நீங்கள் வீட்டுக்கு வரணுன்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நீங்கள் அலைஞ்சிட்டுலாம் இருக்காதீங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா நானே வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன். எனக்கு எது தேவைன்னாலும் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் சமைச்சு கொடுங்க அத்தை, அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிருக்காங்கடி. தாங்க முடியல தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியாக்கா கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு அம்மா பலகாரம்லாம் சுட்டு கொடுத்து ஒரு பை நிறைய கொடுத்து அனுப்பியிருக்குடி. பத்தலைன்னா ஃபோன் பண்ணு, எது வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, செஞ்சு கொடுக்குறேன் அப்படிலாம் அம்மா சொல்லி அனுப்பி விட்ருக்கு அப்படின்றாங்க. ம் சரிக்கா அப்படிங்கிறாங்க. சரி என்னடி வீட்டு விஷயத்தை பற்றி பேசலாம் வரியா? இந்த அம்மா ஒன்றும் முடிவெடுக்கிற மாதிரியே தெரியல, காவேரி தான் அங்கே போயிட்டால, அம்மா கிட்ட எப்படியாவது பேசி நம்ம இது பண்ண வச்சிடலாம், நீ வரியா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா அந்த விஷயமா தான் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன்க்கா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்டி, நிவின் கிட்ட எதுவும் பேசுனியா, அவர் ஓகே சொல்லிட்டாரா அப்படிங்கிறாங்க. அக்கா நான் நிவின் கிட்ட பேசினேன், ஆனால் அவர் ஓகேலாம் சொல்லலக்கா, என்னால் இந்த விஷயத்தில் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாதுக்கா, சாரிக்கா அப்படிங்கிறாங்க. என்னடி பேசிட்டு இருக்க நீ, ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க, நீ தானடி பணம் வேணும்னு சொல்லிட்டு இருந்த, அக்கா உன்னை விட எனக்கு தான் பண தேவை அதிகமாக இருக்குது, நான் வந்து பின்வாங்கவே மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொன்னியேடி அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிதான்க்கா சொன்னேன், வாஸ்தவம் தான். ஆனால் இப்போ நிவின் கிட்ட பேசினதுக்கு எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, அப்படி வந்தாலும் நீயே வச்சுக்கோ, நீ வந்து இப்போ தேவையில்லாமல் எதையும் பண்ணாமல் நீ படித்து என்ன கலெக்டர் ஆகிறதுக்கு தானே அது படிச்சுட்டு இருக்க, அதை வந்துட்டு அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லிட்டாருக்கா அப்படிங்கிறாங்க. நீ கலெக்டர் ஆகிறது ஆவ தானடி போகிற, அதுக்காக பணத்தை வேணான்னு சொல்லிட்டு என்னடி யமுனா நீயும் இப்படி பின்வாங்கிட்டு இருக்க, நீ இருக்கான்னு சொல்லிட்டு தானடி நான் இது பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் மட்டும் பேசினா ஒத்துக்குவாங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா ரொம்ப சாரிக்கா, ஆனால் நிவின் இப்படி சொல்லும்போது நான் நிவின் சொல்கிறத தானேக்கா கேட்க முடியும், நீயே யோசிச்சு பாரு, இவ்வளோ நாளாக என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசாமல் இருந்தார், நான் சமைக்கிறதெல்லாம் சாப்பிடவே மாட்டார், ஆனால் இன்றைக்கி அவரே என்கிட்ட பேசி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நீ எனக்காக ஏதாவது பண்ணுறேன்னா நீ இதை மட்டும் பண்ண, தேவையில்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னெலாம் உட்காந்து பார்த்துட்டு இல்லாமல் உன் வேலையை மட்டும் பாருங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாருக்கா. அவர் சொல்கிறத நான் கேட்டால் தானேக்கா அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்ட மாதிரி இருக்கும், அப்போ தானேக்கா நானும் என் வாழ்க்கையை காப்பாற்றிக்க முடியும். பணத்தை கொடுத்தாலாவது அவர் மனசு மாறுவார்னு பார்த்தேன், ஆனால் இப்போ அவர் அந்த பணமே வேணாம், நீ ஒழுங்காக நல்லா படித்து முன்னேறினா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டாருக்கா. அதுக்கப்புறம் நான் எப்படிக்கா வந்து திரும்பவும் அதில் நிற்க முடியும், என்னை மன்னிச்சிருக்கா, என்னால் முடியாதுக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏண்டி உன்னை போய் நான் நம்பினேன் பாரு, நீயும் எங்க என் கூட நின்ன எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவ, எப்படியாவது வீட்டை வித்தரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ நீயும் பின் வாங்கிட்டீலடி, அது காவேரியை கூட ஒரு பங்குல வைக்கலாம் போலடி, நீ நென் என் கூட கூடவே இருந்து என்னை நம்பி இப்படி ஏமாத்திட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கத்துறாங்க. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா நீ டென்ஷன் ஆகாத, இந்த விஷயத்துல தானே நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், அதுக்காக நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படிலாம் நான் சொன்னேனா அப்படிங்கிறாங்க. செஞ்சாலும் செய்வடி, நிவின் வந்துட்டு காவேரி என்ன சொல்றாரோ அதை தான் கேட்பாரு, நான் காவேரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அதை தான் வந்துட்டு இது பண்ணுவார், கங்கா கிட்ட பேசாதன்னு சொன்னா கூட நீ அதையும் செஞ்சாலும் செய்வடி அப்படிங்கிறாங்க. செய்வதானே அப்படிங்கிறாங்க. உடனே சிரிச்சுட்டு ஆமாக்கா நிவின் என்ன சொன்னாலும் நான் செஞ்சுதானேக்கா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேணாண்டி என் கோவத்தை கிளப்பிட்டு இருக்காத, நான் எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த அக்கா தங்கைக்குள்ளார ஒரு விரிசல் வரணும் அப்படின்னா இங்கே நிவினோடது வந்து டிவோர்ஸ் ஆகும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்தோம். பட் இந்த இடத்துல வந்துட்டு நிவின் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த இடையில கொஞ்சம் அவங்க ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்போ நிவினுக்கு பிடிக்கணும் அப்படின்னா யமுனா வந்து கங்கா கிட்ட இருந்து விலகி இருக்கணுங்கிற மாதிரி அவர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஸோ யமுனா சொன்னதை கேட்டு கோவத்தில் வந்து கங்கா காலை கட் பண்ணிடுறாங்க. ஸோ திரும்ப திரும்ப கால் பண்ணியுமே அவங்க கால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறனால இவங்க நேராக வீட்டுக்கே கிளம்பி வராங்க. ஸோ பார்த்துட்டு சாரதாம்மா வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு காஃபி குடிக்கிறியான்னு போட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ உடனே பாட்டி என்ன கேட்குறாங்க, என்னடி இப்போ வீட்டை பற்றி பேசுறதுக்கு தான் வந்திருக்கியா, வீடு விற்கிறத பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே இப்போ யமுனா என்ன சொல்லிடுறாங்க, இல்லை பாட்டி அதை பற்றியெல்லாம் நான் பேச வரலை, எனக்கு இப்போ வீடு நீங்கள் விற்றாலும் சரி விற்கலனாலும் சரி எனக்கு பணம் தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். அம்மா வேற தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்கோம்ல நான் கேட்டேன்ட்டு, சரி அதை சொல்லிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அதுவும் இல்லாமல் இப்போ அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க, இப்போ நீங்கள் மூணு பேர் தானே இருப்பீங்க, சரி அதான் அப்படியே சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா அம்மாவுக்கு ஷாக் ஆயிடுது, என்னடி சொல்கிற, இத்தனை நாளாக குதிச்சிட்டு இருந்த, என் மாமியார் திட்டுறாங்க எனக்கு பணம் வேணும் அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ வந்துட்டு பணம் தேவையே இல்லைன்னு சொல்கிற, ஏண்டி ச ராசி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மாமியார்லாம் ராசி ஆகல, ஆனால் நிவின் மட்டும் சொன்னாருமா அப்படிங்கிறாங்க. அப்படியாடி நிவின் தம்பி கூட நல்லா பேசுறியா, என்ன சொல்லுச்சு தம்பி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் இல்லை, நான் வந்துட்டு சொன்னேன் இந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கொடுக்குறதே நான் வேணான்னு சொல்லிட்டேன், நீ கொண்டு வரதுக்கு எனக்கு எதுக்கு, எனக்கு வேண்டாம், நீ ஒழுங்காக படின்னு மட்டும் அவர் சொல்லிட்டாருமா, அவர் சொல்கிறத நான் கேட்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி அம்மா நான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், அந்த தம்பிக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிட்டீனாலே போதும், நீங்கள்லாம் நல்லா வாழ்கிறத பார்க்கணுன்னு தானடி எனக்கு ஆசை, இப்படி ஒவ்வொருத்தராக சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருந்தால் அதை பார்க்குறதுக்கு எனக்கு நல்லாவா இருக்குது, அந்த தம்பி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீ அதுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோடி, நீங்கள் நல்லா வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சாரதாம்மா சொன்ன உடனே இப்போ கங்காக்கு ஒரு சைடு கோவம் வந்துருச்சு. ஆமாம் இப்போ எல்லாத்தையும் வாழ வைக்கணும் வாழ வைக்கணும்னு இந்த அம்மா வந்துட்டு இப்போ யமுனாவை எங்கிட்ட இருந்து மொத்தமாக பிரிக்க பார்க்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பட் அதுதான் ஃபேக்ட், அவங்கவுங்க தனித்தனி லைஃப் அப்படிங்கும்போது இப்போ யமுனாவை பொறுத்த வரைக்கும் நிவினா கங்காவானா கண்டிப்பாக அவங்க நிவினை தான் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இப்போ கங்கா வந்துட்டு ஒரு கெட்ட விஷயத்துக்காக யமுனாவை கூட சேர்த்துட்டு காவேரிக்கு எகென்ஸ்டாக பண்ணணும், அதாவது காவேரி வந்துட்டு ஒரு எதிரியாகவே ட்ரீட் பண்ணிட்டு அவங்க ஒன்று சொன்னாங்க, அது நல்ல விஷயமாவே இருந்தாலும் அதை நடக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கு யமுனாவை கூட வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ யமுனா வந்துட்டு நிவின் சொல்கிறதா முக்கியம், என்னோட லைஃப் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பிரிஞ்சு போக தான் போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல கங்கா தான் இப்போ வந்து தனியாக நிற்க போகிறாங்க, அந்த இடத்துலையும் காவேரி தான் வந்து அனுசரிக்க போகிறாங்க. ஸோ இப்படி மாதிரியான ஒரு கதைக்களம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வீட்டு விஷயத்தில் இப்போ பண தேவையே இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே வீட்டை விற்கிறதுக்குமான அந்த சூழ்நிலையும் ஏற்பட போகிறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை திரும்பவும் அவங்க என்ன ஹோம் ஸ்டே பண்ணணும்னு ஐடியா வச்சிருக்காங்களோ அதை தான் அங்கே பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு அதிரடி திருப்பம் தான் வரப்போகுது அப்படின்னு என்னோட சின்ன ப்ரெடிக்ஷன் இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.